இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் அகற்று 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 முறைகளுக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு வடக்கெங்கிழக்கும் வடக்கெங்கிழக்கும் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் அடக்குமுறைகளுக்கு அடக்குமுறைகளுக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு.
இந்த போராட்டத்தை குழப்புவதற்காக ஏவி விட்டிருக்கிறார்கள். நீங்களும் சில பல நலன்களுக்காக வந்திருக்கலாம். ஆனால் எங்களுடைய சகோதர சிங்கள மக்களும் முஸ்லீம் மக்களும் ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் இங்கே போராடி கொண்டிருப்பது எவருக்கு எதிராகவும் அல்ல, விகாரைகளுக்கு எதிராக அல்ல, பௌத்தத்துக்கு எதிராக அல்ல, எந்த ஒரு மதத்திற்கும் எதிராக அல்ல. நாங்கள் பௌத்த மதத்தை மதிக்கின்றோம், புத்த பகவானுடைய போதனைகளை நாங்கள் மதிக்கின்றோம். உண்மையை சொல்ல போனால் புத்த பகவானுடைய போதனை அகிம்சையை ஏற்றுத்தான், அந்த அகிம்ச வழியில தான் எங்களுடைய தியாக தீபம் திலீபரண்ணா அவர்கள் உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்தவர். ஆனால் எந்த ஒரு சிங்கள சகோதரரும் அகிம்ச வழியில உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்ததாக வரலாறு இல்லை. புத்த பகவான் போதித்த அகிம்சையை நடைமுறையில செயற்படுத்தியவர்கள் எங்களுடைய தமிழர்கள் போராளிகள். அந்த அகிம்ச வழியில தான் நாங்கள் இந்த தையிட்டி சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம். இது உண்மையிலே ஒரு விகாரையே இல்லை. தமிழ் மக்களினுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து, பறித்து, அச்சுறுத்தி, வெருட்டி, கையகப்படுத்தி தான் இங்கே ஒரு கட்டிடத்தை கட்டி வைத்திருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய பூர்வீக காணிகளில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த கட்டடத்தை அகற்றுமாறு கேட்டுதான் நாங்கள் போராடுறோம். யாழ்ப்பாணத்துல விகாரை அமைஞ்சிருக்குது, நைனாதீவில விகாரை அமைஞ்சிருக்கு, கிளிநொச்சியில விகாரை அமைஞ்சிருக்கு. நாங்கள் அந்த விகாரைகளை அகற்ற சொல்லி கேட்கல. தமிழீழ விடுதலை புலிகளினுடைய போராட்டம் நடைபெற்ற காலப்பகுதியில கிளிநொச்சியில கூட ஒரு விகாரை இருந்தது. அந்த நேரத்தில் தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் போராளிகளுக்கு விடுத்த ஒரு இறுக்கமான உத்தரவு என்னவென்றால், அந்த விகாரைக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது. அந்த தேசிய தலைவருடைய வழியில் வந்தவர்கள் நாங்கள். நாங்கள் விகாரைகளை எதிர்க்கவில்லை, விகாரைகளை மதிக்கிறோம், பௌத்தத்தினுடைய போதனைகளை ஏற்கிறோம். நாங்கள் எதிர்ப்பது இந்த சட்டவிரோத கட்டிடத்தை மாத்திரம்தான். இந்த சட்டவிரோத கட்டிடத்துக்குள்ளே ஒரு புத்த பிக்கு இருக்கிறார், அவருக்கு பின்னால ராணுவம் இருக்கு, போலீஸ் இருக்கு, புலனாய்வு பிரிவினர் இருக்கிறார்கள். நீங்கள் இப்ப கூட பார்க்கலாம், எங்களுக்கு எதிரில் எத்தனை புலனாய்வு பிரிவினர் வந்து இந்த போராட்டத்தை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆகவே எங்களுக்கு எதிராக ஒரு அடக்குமுறை ஏவி விடப்பட்டிருக்கிறது. அந்த அடக்குமுறைக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடுறோம். எங்களுடைய போராட்டத்திற்கு சிங்கள முஸ்லீம் மக்களும் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்கிறோம். இந்த ஜேவிபி இனவாத அரசுக்கு நாங்கள் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், ராமலிங்கம் சந்திரசேகரன் போன்ற அமைச்சர்களை வைத்து நீங்கள் வாயால வடை சுடுறதை விட்டுட்டு, அவர் யாழ்ப்பாணத்துல இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வடை சுடுறார். இந்த மாதத்துக்குள்ள விகார பிரச்சனை தீர்க்கப்படும், அடுத்த மாதத்துக்குள்ள தீர்க்கப்படும் என்று தன்னுடைய அமைச்சு பதவியை தக்க வைப்பதற்காக அவர் கதைச்சு கொண்டிருக்கிறார்.
அவரோடு சூடு சுரணை இல்லாத மூன்று எம்பிமார் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம், வடக்கு கிழக்குல எட்டு தமிழ் எம்பிமார் இருக்கிறோம். இந்த தமிழ் எம்பிமாருக்கு நாங்கள் சொல்றது, ஒரு சட்டவிரோதமான விகாரை அகற்றுவதற்கு கூட ஒரு வக்கில்லாமல் ஒரு அரசாங்கத்தில் இருந்து கொண்டு வெறும் பதவிகளுக்காக இனத்தை காட்டி கொடுக்காதீர்கள். ஆகவே மக்களுடைய போராட்டம் இன்னமும் வீச்சு பெறும். அது ஒரு கட்டத்தில் எமது மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கும். அறம் தோக்காது. இலக்கு ஒன்றே, இனத்தின் விடுதலை. நன்றி.
நசுக்காதே நசுக்காதே நசுக்காதே. இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் அகற்று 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 அகற்று. அடக்குமுறைகளுக்கு அடக்குமுறைகளுக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைகளுக்கு ஆயுதங்களுக்கு. இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் வடக்கெங்கிழக்கும் வடக்கெங்கிழக்கும் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் அடக்குமுறைகளுக்கு அடக்குமுறைகளுக்கு ஆயுதங்களுக்கு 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 அடக்குமுறைகளுக்கு அடக்குமுறைகளுக்கு அடக்குமுறைகளுக்கு. தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா. இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின்.
முருகையா கோமகன், குரலற்ற குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். நீண்ட காலமாக இது இராணுவத்தினுடைய பிடிக்குள்ள சிக்கப்பட்டு இருந்த இந்த பிரதேசம் போர் முடிந்து பதினாறு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில கூட இந்த நிலம் விடுவிக்கப்படாமல் இருக்கிறது. இந்த நிலம் விடுவிக்கப்படாமல் இருக்கிறதுக்குரிய பிரதான காரணங்களை நாங்கள் கண்டறிய வேண்டியதுக்கு ஒரு சாட்சியாக இந்த விகாரை காணப்படுகின்றது. அதாவது இனப்பெரம்பலை சுத்திகரிப்பு செய்கிற ஒரு செயற்பாடு தான் இந்த இதுன்ற ஒரு தொடக்கமாக இதை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
இந்த விகாரையை சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இடம் வந்து இந்த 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 நிலத்தின் சொந்தக்காரர்கள் வந்து இங்கே இருக்கிறார்கள். இந்த அவர்கள் இந்த தங்களுடைய சொந்த நிலத்தில் இன்றைக்கும் குடிபோக முடியாத ஒரு சூழல் இந்த விகாரை ஏற்படுத்தியிருக்கிறது. இலங்கையில் வந்து தமிழ் மக்களை அடக்கி ஒடுக்குறதுக்குரிய ஒரு சான்றாக இந்த விகாரை பல சம்பவங்கள் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்படுற ஒரு அநீதியின் சாட்சியங்களாக இருக்கின்றது. வடக்கு கிழக்கு ஒரு வேறு நாடாக பார்க்குற ஒரு சூழல் அடக்குமுறையால் இந்த இலங்கை தீவில் ஏற்பட்டிருக்கிறது. இது பல சான்றுகள் இதனைத்தான் காட்டுகின்றது. எனவே இதற்காக நிரந்தரமான ஒரு தீர்வினை வேண்டி தொடர்ச்சியான இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே சிங்கள மக்களை தமிழ் மக்களோட விரோதிகளை ஏற்படுத்தி அவர்களுக்கு உள்ள இவர்கள் பிரிவினைகளை ஏற்படுத்தி அதில் இருந்து ஒரு அரசியலை செய்கின்ற நீண்டகால அந்த செயற்பாட்டின் வடிவங்கள் ஒவ்வொன்றும் பல வடிவங்களில் இங்கே ஒரு குழப்பகரமான சூழல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவங்களும் இங்கே அரங்கேறி இருக்கிறது. எனவே நாங்கள் தயவாக கேட்கிறோம் சிங்கள மக்கள் மத்தியில், இது எங்களுடைய தாயக பிரதேசம், எங்களுடைய சொந்த நிலம். இந்த நிலத்தில் உங்களுடைய மதத்தையோ அல்லது உங்களுடைய இனப்பரம்பலையோ ஏற்படுத்துவதற்கு யாருக்கும் இடமளிக்காதீங்க உங்களுடைய அரசியல் தலைமைக்கு என்பதனையும் நாங்கள் இந்த நேரத்தில் சுட்டி காட்டுகின்றோம். எனவே இந்த போராட்டத்துக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் மட்டும் எங்களுடைய மக்கள் அணிதிரண்டு ஆதரவு கொடுக்கணும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறோம்.